ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிளாஸ்டிக் பாட்டிலில் தண்ணீர் குடிக்கிறதுனால ஏற்படும் தீமைகள் என்னென்னு தான் பார்க்க போகிறோம். இக்காலத்தில் பிளாஸ்டிக் பொருளோட பயன்பாடு அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. என்ன தான் பிளாஸ்டிக் பொருட்களை விற்பதற்கு அரசு தடை விதித்தாலும் ஒரு சில இடங்களில் அதிகமாக பயன்படுத்தப்பட்டு தான் வருது. அதிலும் குறிப்பாக பெரும்பாலான வீடுகளில் பிளாஸ்டிக் பொருட்கள் தான் அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வருது. இந்த பிளாஸ்டிக் பொருட்கள் அனைத்துமே மனிதனுக்கு தீங்கை தான் விளைவிக்குது. அதனால தான் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதற்கு மாறாக நாம் பிளாஸ்டிக் பாட்டிலில் தான் தண்ணியை வைத்து குடிக்கிறோம். இதனால் உடலில் என்னென்ன ஆரோக்கிய பிரச்சனைகள் வரக்கூடுன்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நாம் பிளாஸ்டிக் பாட்டிலில் தொடர்ந்து தண்ணி குடித்து வரப்ப உடலுக்கு பல்வேறு தீங்குகளை ஏற்படுத்தும். ஏன்னா பெரும்பாலான பிளாஸ்டிக் பாட்டிலில் பாலிஎத்திலன் டெரெப்தாலட் என்ற மெட்டீரியலில் தான் தயாரிக்கப்படுது. நாம் பிளாஸ்டிக் பாட்டிலில் தண்ணீரை தொடர்ந்து குடிக்கிறதுனால இந்த கெமிக்கல்லாம் நம்ம உடலுக்குள்ளே சென்று பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நம்ம பிளாஸ்டிக் பாட்டிலில் தண்ணி குடிக்கிறதுனால நீரிழிவு நோய், உடல் பருமன், சிறு வயதிலே பருவமடைதல், கருவுறுதலில் பிரச்சனை போன்றவை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடலில் நோய் எதிர்ப்பு மண்டலம் வந்து பாதிக்கப்பட்டு அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போகுது. தண்ணீர் நிரம்பி இருக்கும் அந்த பாட்டிலில் சூரிய ஒளி டைரெக்டாக படும்போது அதில் உள்ள டயாக்சின் என்ற நச்சுப்பொருள் வந்து தண்ணீரில் கலந்துடும். இந்த தண்ணீரை நம்ம குடிக்கிறப்ப மார்பக புற்றுநோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குது. அடுத்து பிளாஸ்டிக்கில் பித்தலேட் என்ற வேதிப்பொருள் வந்து கலந்துருக்கும். இந்த பாட்டிலில் நம்ம தண்ணீரை அடைத்து தொடர்ந்து நம்ம குடிக்கிறப்ப இதன் மூலம் கல்லீரல் புற்றுநோய் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பிளாஸ்டிக் பாட்டிலில் தண்ணி குடிக்கிறதுனால விந்தணுக்களோட எண்ணிக்கையும் குறையுது. நம்ம செய்கிற சிறிய சிறிய தவறுகள் தான் பெரிய அளவில் நோய்களை கொண்டு வரும். அதனால் நம்ம பிளாஸ்டிக் பாட்டிலில் தண்ணீரை குடிக்கிறத முற்றிலுமாக தவிர்க்கணும். இந்த video உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.